Hi, welcome to our channel. இந்த வீடியோவில் நகர நகர ரகர ரகர வேறுபாடு கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஆணி ஆணி, டன்னகரம் வந்தால் எழுத்தாணி, ஆறு இரும்பாணி. ரன்னகரம் வந்தால் ஒரு மாதம். Answer correct. அடுத்த கொஸ்டின் வானம் வானம். டன்னகரம் ரன்னகரம் தான் எல்லாம் மோஸ்ட்லி கேட்டிருக்காங்க. வானம் வானம், வானம் வெடி, ரெண்டு சுழினானா ஆகாயம். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு. இது வந்து ஃபுல் ஆப்ஷன்ஸ் பார்த்தா தான் நமக்கு தெரியும். நான் ஆன்சர் இல்லாமல் ஒரு ஆப்ஷன் காட்டுறேன், அதை வச்சு என்ன வரும்னு பார்த்துக்கலாம். பிழையற்ற தொடர்னு கேட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. அந்த மணமக்களை அப்படிங்கிற வார்த்தை வந்து மேலே வராமல் கீழே வந்துருச்சு, அது டைப்பிங் மிஸ்டேக்கில். நெக்ஸ்ட்டு ராமன் டேஸ் எய்தான், என்ன அம்பு எய்தான்னு வரும். அப்போ கணை, கணைனா மூணு சுழி நா. அடுத்த கொஸ்டின் திணை திணை. ஃபஸ்ட்டு மூணு சுழி நா வந்துச்சுன்னா ஒழுக்கம், ரெண்டு சுழி வந்துச்சுன்னா தானியம். அதே இதுதான். மனம் மனம், ரெண்டு சுழினா மனம் உள்ளம், மூணு சுழினானா வாசனை வாசம். கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பனி பனி. பனி குளிர்ச்சி, இந்த பனினா வேலை. சரியான தொடர் வானில் வானம் வெடித்தது. வானம்னா வெடி, மூணு சுழினா அதான் கரெக்டு ஃபஸ்ட் ஆப்ஷன். வானம் வானம். அடுத்த கொஸ்டின் அதுதான். ஃபஸ்ட்டு ஆகாயம், மூணு சுழினானா வெடி. ஆன்சர். ஊன் ஊன், மூணு சுழியின் வந்துச்சுன்னா உணவு, ரெண்டு சுழின்னா இறைச்சி. கரெக்ட். உணவு புலால்னாலும் மாமிசம் தான் அர்த்தம். தோட்டத்தில் மலர், தவறான ஆப்ஷன் வச்சு நம்ம திருத்தி கரெக்டான ஆப்ஷன் சொல்லலாம். தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது. ஃபஸ்ட்டு எந்த மனம் வரணும்? மலர்கள் மனம், மூணு சுழி நா. மனம் மகிழ்ந்தது ரெண்டு சுழி நா. Answer third option correct. அடுத்து இந்த வீடியோலேயே ரகர ரகர வேறுபாடு பற்றியும் பார்த்தலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பறவை பறவை. ஃபஸ்ட்டு சின்னரா வந்துச்சுன்னா என்ன? பறவைனா கடல். பறவை இது பறக்கும் பறவை.
கடல் புல். புல்னாலும் பறவைன்னு தான் அர்த்தம், அதனால புல்னு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழந்தமிழர்கள் டேஸ் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள். அறம் அறம்னு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. எந்த அறம் ஃபஸ்ட்டு வரும்? ஃபஸ்ட்டு வந்து பெரிய ரா அறம், நீதி அந்த மீனிங் வர ரா வரணும். செகண்ட் வந்து அறம் போன்ற கூர்ந்த மதியுடையவர்கள்னா ரா சின்ன ரா வரணும், ஒரு வாள் அந்த மாதிரி அர்த்தம் அது. நெக்ஸ்ட் கரை கரைன்னு கொடுத்துருக்காங்க. கரைனா அக்கறை அந்த மாதிரி மீனிங் தரும். இந்த கரைனா அழுக்கு. ஆன்சர் கரெக்டு, ஓரம் அழுக்கு. மறை மறை. மறைனா மான் அல்லது தாமரை. இந்த மறைனா மறைத்தல் இல்லை வேதம்னு வரணும். ஆன்சர் என்ன கொடுத்துருக்கு? தாமரை மறைத்தல். அடுத்த கொஸ்டின் சரியான இணை. ஓகே பார்த்துக்குங்க. கரைனா அழுக்கு, கரெக்டு. இந்த பனினா வேலைன்னு வரணும். தாழ்னா பாதம் வரணும். அலைனா கடல் அலைன்னு வரணும். ஃபஸ்ட் ஏரி என்ன வரணும்? நீர்நிலை. செகண்ட் வீட்டின் மேல் ஏரி அந்த மாதிரி வரணும், ஏறுதல். கரெக்டு. நீர்நிலை மேலே சென்று. கூரை கூரை. ஃபஸ்ட்டு கூரை சாலை, செகண்டு புடவை. வீட்டின் கூரை புடவை. குறை குறை. இது ஆல்ரெடி போன வீடியோவில் பார்த்தோம். நாயின் குறைப்பொலி அளவை குறைத்தல். குரங்கு குரங்கு. இது சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து குரங்கு வானரம், செகண்டு தொடை. கரை கரை. மறுபடியும் இதே கொஸ்டின் வருது. கரைனா ஓரம், கரைனா அழுக்கு. எரி எரி. ஃபஸ்ட் எரினா தீ பிடித்து எரிதல், செகண்டு வீசுதல் அப்படின்னு வரணும். ஆன்சர் தீ வீசு. நகர நகர வேறுபாட்டில் ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம். முன்னாள் முன்னாள். இந்த தன்னகரம் வந்துச்சுன்னா 3 நாள், ரன்னகரம் வந்துச்சுன்னா முந்தைய நாள்னு அர்த்தம். தேநீர் தேநீர். தேநீர் தன்னகரம் தேயிலை நீர், ரன்னகரம் தேன் போலும் இனிய நீர். பொருந்தா இணையை கண்டறிக. களினா சனி, கரெக்டு. திணை ஒழுக்கம் கணை அம்பு. முன்னாள் 3 நாள் இப்போ தானே பார்த்தோம். இந்த இன் ரன்னகரம் வந்துச்சுன்னா என்னன்னு அர்த்தம்? இதற்கு முந்தைய நாள் அப்படின்னு அர்த்தம்.
மாறி மாறி. ஃபஸ்ட்டு மாறி மலை, செகண்டு வேறுபடுதல் இல்லை மாறுபடுதல்னு வரணும். ஆன்சர் மலை வேறு. தின் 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 இது வந்து வலிமை, செகண்ட் தின் சாப்பிடு. கரெக்டு, வலிமை உன். விரை. ஃபஸ்ட்டு விரை விரைதல், சீக்கிரம் செல் அல்லது விதைன்னு வரும். செகண்ட் வந்து மரத்து போதல். கரெக்டு, மறத்தல். பெரு பெரு. ஃபஸ்ட்டு பெரிய, செகண்டு ஏதோ ஒன்று பெறுதல், பெரிய செயல் மதிப்பு பெறும். கிண்ணம் கிண்ணம். ஃபஸ்ட்டு பாத்திரம், ரெண்டாவது துன்பம். இது ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின். கறி அப்படின்னா தவறான பொருள் கேட்டிருக்காங்களா? அப்போ இறைச்சி. யானை வரும், கருமை வரும், அடுப்பு கறி வரும், இறைச்சி வராது. ஓகே, இந்த வீடியோவில் ரகர றகர நகர ணகர வேறுபாடு கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சில கொஸ்டின்ஸ் இருக்குது, அது பார்க்கலாம்.